மந்திர நூலின் கதை. நெடுங்காலத்திற்கு முன்பு ஒரு கிராமத்தில் கதிரவன் என்ற ஒரு சிறிய சுறுசுறுப்பான சிறுவன் வாழ்ந்தான். கதிரவன் அவனது உடல் வலிமையால் அல்ல, ஆனால் அவனது கூர்மையான அறிவாலும் நகைச்சுவன் உணர்வாலும் அறியப்பட்டான். அதே காட்டில் ஒரு குகையில் மலைமன்னன் என்ற ஒரு ராட்சசன் வசித்து வந்தான். மலைமன்னன் மிகவும் பலசாலியாகவும் உயரமானவனாகவும் இருந்தான். ஆனால் அவனது மூளை ஒரு சிறிய பட்டாணியாகக்கே இருந்தது. அவன் மிகவும் முட்டாள். மலைமன்னன் அவ்வப்போது கிராமத்திற்கு வந்து பயங்கரமான வேலைகளை செய்யும்படி மக்களை மிரட்டுவான். ஒரு புதிய வேலை. ஒரு நாள் மலைமன்னன் கதிரவனை பார்த்து சிரித்தான். சிறுவனே, நான் இன்று மிகவும் களைப்பாக இருக்கிறேன். எனக்கு தூங்க ஒரு பெரிய புதிய பாய் வேண்டும். ஆனால் நீ அதை வெறும் இரண்டு நிமிடங்களில் நெய்ய வேண்டும். இல்லையெனில் உனக்கு தண்டனை கிடைக்கும் என்று கர்ஜித்தான். மலைமன்னனுக்கு தெரியும் பாய் நெய்ய ஒரு நாள் முழுவதும் எடுக்கும் என்று. அவனது நோக்கம் கதிரவனை கேலி செய்வதுதான். கதிரவனோ பயப்படவில்லை. அவன் தன் கைகளை தேய்த்துவிட்டு புன்னகைத்தான். ஐயா மலைமன்னன் என்று கதிரவன் மரியாதையாக கூப்பிட்டான். நீங்கள் கேட்டது ஒரு சாதாரண பாய் இல்லை. அது உங்கள் வலிமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற மந்திரப்பாய். மலைமன்னன் உடனடியாக ஆர்வம் கொண்டான். மந்திரப்பாயா? அது என்ன செய்யும்? அது ஒரு சிறப்பு பாய், கதிரவன் விளக்கினான். அதை நெய்யும் போது அந்த பாயை கண்ணால் பார்த்தால் உங்களின் சக்தி குறைந்துவிடும். அதனால் நீங்கள் என் வேலையை பார்க்காமல் நீங்கள் படுத்து தூங்கப் போகும் இடத்திலிருந்து விலகி செல்ல வேண்டும். மலைமன்னன் தன் வலிமையை குறைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அவன் உடனே சம்மதித்தான். சரி சரி, நான் பின்னால் திரும்பிக் கொள்கிறேன். நீ விரைவில் பாயை நெய்து முடி. மந்திர நூல். மலைமன்னன் சுவர் பக்கம் திரும்பிக் கொண்டான். கதிரவன் சுற்றி பார்த்தான். அவனுக்கு பாய் நெய்ய தேவையான பொருட்கள் எங்கே கிடைக்கும்? இரண்டு நிமிடங்களில் அது சாத்தியமே இல்லை. அவன் உடனே ஒரு யோசனை செய்தான். கதிரவன் தன் இடுப்பில் கட்டியிருந்த சிறிய கயிற்றை எடுத்தான். அது வெறும் சாதாரண வெள்ளை நூல். அவன் ராட்சசனை நெருங்கி நூலை ராட்சசனை பார்க்காமல் தரையில் மெதுவாக நீட்டினான். வேலை தொடங்கியது ஐயா. என் மந்திர நூல் இப்போது உங்கள் காலடியில் உள்ளது. உங்கள் கண்களை திறக்க வேண்டாம் என்று கதிரவன் எச்சரித்தான். மலைமன்னன் பயத்தில் கண்கள் மூடி நின்றான். அவன் மந்திர சக்தியை இழக்க விரும்பவில்லை. கதிரவன் அந்த நூலை இரண்டு மூன்று முறை தரையில் மேலும் கீழுமாக அசைத்தான். பின்னர் கதிரவன் திடீரென்று கத்த ஆரம்பித்தான். அச்சச்சோ, இந்த மந்திரப்பாய் ராட்சசர்களுக்கு பிடிக்காத நிறத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இது மிகவும் மஞ்சள் நிறத்தில் உள்ளது ஐயா. ராட்சசர்கள் மஞ்சள் நிறத்தை பார்த்தால் பலவீனமடைந்து விடுவார்கள் என்று எங்கள் தாத்தா சொன்னார். பலவீனத்தின் பயம். முட்டாள் ராட்சசன் மலைமன்னன் நடுங்கினான். தன் பலத்தை இழப்பதை விட பெரிய பயம் அவனுக்கு இல்லை. நிறுத்து, நிறுத்து என்று மலைமன்னன் கத்தினான். எனக்கு மஞ்சள் பாய் வேண்டாம், என் பலம் போய்விடும். வேற ஏதாவது செய். கதிரவன் மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தான். சரியையா, கவலை வேண்டாம். நீங்கள் என்னை பார்க்காததால் நான் உங்கள் பலத்தை காப்பாற்றினேன். கதிரவன் தரையிலிருந்த நூலை சுருட்டி தன் இடுப்பில் வைத்துக் கொண்டான். இன்று உங்களுக்கு பாய் நெய்யும் நேரம் முடிந்தது ஐயா. ஏனென்றால் இந்த பாய் நெய்ய ஒரு ராட்சசன் கூட அந்த நிறத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாது. நான் நாளை வேறு நிறத்தை பயன்படுத்தி புதிய முயற்சி செய்வேன். மலைமன்னன் தன் பலம் காப்பாற்றப்பட்டதில் நிம்மதியடைந்தான். அவனுக்கு பாய் கிடைக்கவில்லை என்றாலும் அவன் தன் சக்தியை விட அது முக்கியமில்லை என்று நினைத்தான். அவன் சந்தோஷமாக தன் குகைக்கு திரும்பிச் சென்றான். கதிரவன் தன் அறிவாலும் ஒரு சாதாரண நூலாலும் ராட்சசனை ஏமாற்றி தப்பினான். அந்த கிராமமே அவனது புத்திசாலித்தனத்திற்காக அவனை பாராட்டியது. கதையின் நீதி: ஆற்றலை விட அறிவு வலிமையானது. கூர்மையான புத்தி பலசாலிகளையும் வெல்லும்.